என் தங்கப்பிள்ளையே, இன்றிரவே இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுவிடு. ஏனென்றால் நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற ஒரு ஆண் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிமுக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றார். இவர் ஏற்படுத்தக்கூடிய திருப்பம் என்னவென்று உனக்கு நான் முன்கூட்டியே எடுத்துச் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். அவரின் பெயரைச் சொன்னால் என் குழந்தை நிச்சயமாக நீ சந்தோஷமடைவாய். உன்னுடைய வாழ்க்கை இன்று எப்பொழுதும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒருவருள் உன் தாயானவள் நான் முதன்மையான இடத்தை பிடித்திருக்கின்றேன் அல்லவா? ஏனென்றால் மற்றவர்கள் எப்பொழுதாவதுதான் உன்னிடத்தில் வந்து உனக்கு ஆறுதல் சொல்வார்கள், உனக்கு நலம் விசாரிப்பார்கள், உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் உன் தாயானவள் நான் அப்படி அல்ல. எந்த நேரத்திலும் நான் உன்னோடு இருக்கின்றேன். எப்பொழுதுமே நான் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கும் பொழுது உனக்கு வருகின்ற அத்தனை துன்பங்களையும் நான் நன்கு அறிவேன். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனையும் நான் நன்கு புரிந்து கொள்வேன். அதனால் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிற்கும் சரியான முடிவு உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, சுற்றி இருக்கின்ற உறவுகளை எல்லாம் நினைத்து நீ வருத்தப்படுவதை முதலில் நிறுத்திவிடு. யார் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவரவர் வாழ்க்கையில் அவர்களுக்கென்று சில விஷயங்கள் எப்பொழுதும் நடக்கும். அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, இந்த உறவுகளுக்கு மத்தியில் வாழ்வதே கடினம் என்று நினைக்காதே. விவாதம் செய்வதை விட விலகி செல்வது மேல். இந்த புரியாத உறவுகளுக்கு மத்தியில் எப்பொழுதும் உன்னை யாரென்று நிரூபிக்க நீ போராடி கொண்டிருக்காதே. யாரையும் பழிவாங்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. என் குழந்தையை, தானாகவே அவர்களுக்கு கிடைக்கக்கூடியது நடக்கும் பொழுது நாம் எதற்காக அதை செய்ய வேண்டும்? தாயானவள் என்ன சொல்கிறாள் என்று புரியவில்லையா? என் குழந்தையே, இங்கு ஒருவரை வேதனைப்படுத்தவும் அவர்களை இந்த உலகத்தை விட்டு அனுப்பிவிடவும் சிலர் முயற்சிகள் செய்து அதற்காக தண்டனை பெறுவார்கள் அல்லவா? சில நேரங்களில் இது எப்படி ஆகிவிடும் தெரியுமா? உண்மையில் இவர் யாரை அழிக்க நினைத்தார்களோ அவர்கள் தானாகவே இன்னும் 2 நாட்களில் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய நிலைமை இருக்கலாம். இவர்கள் முன்வந்து அவர்களை இந்த உலகத்தை விட்டு அனுப்பியதனால் இப்பொழுது வாழ்நாள் முழுமைக்கும் இவர்கள் தண்டனைப்பட்டு உள்ளே சிறைப்பட்டு கிடப்பார்கள். என் குழந்தையே, தானாக செல்ல வேண்டிய ஒரு விஷயம் இன்று இவர்களை தண்டனைக்குரியவர்களாக மாற்றி இருக்கின்றது. இதற்காகத்தான் யாரையும் பழிவாங்க வேண்டாம், எதற்கும் அவசரப்பட வேண்டாம். எந்த குழந்தைகளும் வாழ்க்கையில் எந்த ஒரு பாவத்தையும் யாருக்கும் செய்துவிடக்கூடாது என்பதில்தான் நான் உன் முன்னால் நிற்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, இந்த உலகத்திலேயே மிகவும் அதிகமான விலை உயர்ந்த திரவம் என்ன தெரியுமா? அது கண்ணீர். இந்த கண்ணீரில் 1% மட்டும்தான் தண்ணீர். மீதமிருக்கின்ற 99% அதில் உணர்வுகள் இருக்கின்றது. ஒருவரை காயப்படுத்துவதற்கு முன்பாக சிந்திக்க வேண்டும். இத்தனை உணர்வுகள்தான் அந்த கண்ணீர் துளியில் வெளிப்படுகிறது என்றால் அதற்கு ஒருபொழுதும் நீ காரணமாகிவிடக் கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னால் யாரும் கண்ணீர் சிந்தியதாக இங்கு இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, ஆணி நிமிர்ந்து நின்றால் சுத்தியலுக்கு பிடிக்காது. மனிதன் நிமிர்ந்து நின்றால் சுத்தி உள்ளவர்களுக்கு பிடிக்காது. அம்மாவின் வார்த்தைகள் எப்படி இருக்கிறது பார்த்தாயா? அப்படியானால் நீ நிமிரத் தொடங்கினால் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு அது பிடிக்காது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். ஆனால் இந்த நிலையை நீ மாற்ற முடியும். நீ தலை நிமிரும் பொழுது சுற்றி இருக்கின்ற இவர்கள் என்ன நினைத்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் நீ இந்த வாழ்க்கையில் முன்னேறிக் கொண்டே இருக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உலகில் நாம் அதிகமாக எச்சரிக்கையாக பழக வேண்டிய உயிரினங்களில் முதன்மையான உயிரினம் இந்த மனிதன்தான். எப்பொழுது நமக்கு என்ன செய்வான், எதை நடத்துவான் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு வேதனைகளை ஒருவருக்கு கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அடுத்தவர்களின் உணர்வுகளோடு விளையாடுவதும் இவர்களுக்கு கைதேர்ந்த கலையாக மாறிவிட்டது. என் குழந்தையே, பெற்றோரினுடைய சொல் கேட்டு திருந்தாமல் தான் பெற்றோரான பிறகு திருந்தியவர்கள் இங்கு அதிகம். அவர்கள் முன்னிலையில் நாம் செய்த விஷயங்களை எல்லாம் நம் பிள்ளை நம் முன்னால் செய்யும் பொழுதுதான் உண்மையில் அந்த வலியும் வேதனையும் என்னவென்று ஒவ்வொருவருக்கும் புரியும். இதையெல்லாம் உணர்ந்து விட்டாலே இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமும் தீர்ந்துவிடும். இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்கள் எதுவுமே இல்லாமல் போய்விடும். எந்த பறவை தனியாக பறந்து கொண்டிருக்கிறதோ அதற்கு வலிமை அதிகம் என்று அர்த்தம். கூட்டமாக பறக்கும் பொழுது அத்தனை பேரும் பறக்கிறார்கள், தானும் பறக்க வேண்டும் என்பது கடமையாகிவிடும். ஆனால் தனியாக பறக்கும் பொழுதுதான் தன்னுடைய வலிமையை அது வெளிப்படுத்தும் என்பதனை மறந்துவிடக்கூடாது.
கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதனும் அவனது லட்சியத்தை இந்த வாழ்க்கையில் அடைந்துவிட முடியாது. லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் பல கஷ்டங்களை தாண்ட வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக உனக்கு இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் போதும். கோபப்பட வேண்டிய இடத்தில் கோபத்தை காண்பிப்பதும், கதறி அழவேண்டிய இடத்தில் புன்னகையுடன் கடந்து செல்வதும் தான் பக்குவம். எப்பொழுதுமே கோபமும் கதறி அழவேண்டிய இடமும் உன்னை பக்குவப்படுத்தும். அந்த இடத்தில் நீ புன்னகைத்து கொண்டு சென்று விட்டாயானால் நிச்சயமாக அது மிக பெரியதொரு மாற்றம் அல்லவா? உன் வாழ்க்கையில் கிடைக்கின்ற மிக பெரிய சிந்தனை அல்லவா? அதனால் இதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, மற்றவர்களுக்கு துன்பத்தை கொடுக்காத வகையில் உன் வாழ்க்கையை நீ அமைத்து கொள்ள வேண்டும். ஒருபோதும் அடுத்தவர்களின் துன்பங்களுக்கு நீ காரணமாக இருக்கக்கூடாது. இன்றைய உலகத்தில் எல்லாவற்றையும் சரியாக செய்பவன் சங்கடத்தை அனுபவிக்கின்றான். நரியாக இருப்பவன் சந்தோஷத்தை அனுபவிக்கின்றான். இது இன்ற உள்ள நிலையை பொறுத்தது மட்டும்தான். எல்லாமும் சரியற்றது என்பதனை தெரிந்து கொண்ட பிறகுதானே உன்னிடத்தில் நான் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உன்னிடத்தில் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலுமே கடைசியில் நீதான் வருத்தப்பட வேண்டும் என்பது போல யோசிக்கிறாயல்லவா? ஓடி ஓடி உதவி செய்தும் கடைசியில் நமக்கு ஒரு உதவி என்று நிற்கும் பொழுது கொஞ்சம் கூட அதை செய்வதற்கு இவர்களுக்கு மனமில்லாமல் போய்விட்டதே என்று என் குழந்தை நீ வருத்தப்படுகிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய அத்தனை விஷயங்களுக்கும் முழுமையான மனத்தீர்வு என்னிடம் இருக்கின்றது. அதனால் தான் தாயானவள் ஒவ்வொரு முறையும் உனக்கு அடுத்த நாள் விடியல் யாரோடு விடியும், யார் உனக்கு உதவி செய்வார் என்பதனை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த நபர் உன் வாழ்க்கையில் எப்பொழுதோ பல நல்ல விஷயங்களை செய்யத் தொடங்கிவிட்டார். நீ உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்களும் செய்ய நினைக்கின்ற இந்த சோதனைகளும் ஒரு சேர வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
சூழ்நிலை சரியில்லை என்றாலுமே மனம் தளர்ந்து விடாதே. உன்னுடைய புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் யாரோ ஒருவராக தெய்வமே வந்து உதவி செய்யும். அப்படி ஒரு உதவிதான் உனக்கு நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இவரிடத்திலிருந்து கிடைக்கப் போகின்றது. நான் சொல்லக்கூடிய இவரால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதும் உன்னை சார்ந்து நான் வருவதும் என்றென்றும் உனக்கே உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி அத்தனை உண்மைகளையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை நீ தேடி பெற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது உன்னுடைய சந்தோஷமான விஷயங்கள் அத்தனையும் உன் கண்முன்னால் வந்து கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று யோசிக்கும் முன்னமே நாளைய விடியலில் உனக்கு உதவி செய்யக்கூடியவர் யார் என்று அம்மா சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, இன்று இந்த நேரமே உனக்கு ஏகாதசியினுடைய இரவாக இருந்தாலும் நாளைய விடியலில் பெருமாளை உன் இல்லத்திற்குள் நீ வரவழைக்க வேண்டும். அவரின் அருள் மட்டும் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் உன்னை அதிகமாக ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயமான பணம் என்ற ஒரு பிரச்சனைக்கு நிச்சயமாக உனக்கு நான் முற்றுப்புள்ளியை வைத்து விடுவேன். மேலும் மேலும் உனக்கு பல இன்னல்களை தந்து விடாமல், மேலும் மேலும் உனக்கு பல சோதனைகளை கொடுத்து விடாமல், உன்னோடு நான் இருந்து உனக்கான ஒவ்வொரு மாற்றத்தையும் நான் ஒரு சேர கொடுத்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதற்கும் கலங்காமல் இரு. எந்த சூழ்நிலையும் உன்னை பெரிதுபடுத்தி உன் வாழ்க்கையை நிர்மூலமாக்கி விடாது. சட்டென்று பதறாமல் என்ன நடந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிக்க தொடங்கு. என் குழந்தையே, அறிவை தேடி ஓடு. நாளைய வரலாறு உன்னை நிழலாக தேடி ஓடோடி வரும். கஷ்டப்படுவதற்கு நீ பயந்து விட்டாயானால் இஷ்டப்படுவதை ஒருபோதும் அடைய முடியாது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, உனக்கு உதவியவர்கள் என்றும் நன்றிக்கு உரியவர்கள். அவர்களை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். உனக்கு உதவாதவர்கள் உன்னுடைய வெற்றிக்கு உரியவர்கள். அவர்களை என்றும் மறந்து விடாமல் இருப்போம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இவர்களை எந்த காலத்திலும் நீ மறக்காதே.
என் குழந்தையே, யாரொருவர் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்களோ, யாரொருவர் உன்னை வேதனைப்படுத்துகிறார்களோ, அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற வைராக்கியம் உனக்குள் பிறக்கும். அப்படியானால் உன்னை வாழ வேண்டும் என்று தூண்டியது யார்? இவர்கள்தானே. நீ வாழ்ந்தாக வேண்டும் என்கின்ற உணர்வை உனக்கு கொடுத்தது யார்? இவர்கள்தானே. அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் உனக்கு என்னவாகும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த வராகி நான் உன் முன்னிலையில் வருகின்ற இந்த நாட்களில் ஒவ்வொன்றும் உனக்கு வாழ்க்கையின் பேரதிசயங்களை கொடுப்பதற்காகத்தான் என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் அதிக இன்பத்தை தருகின்றதோ அந்த விஷயமே சில நேரங்களில் உனக்கு அதிக வேதனைகளையும் கொடுத்துவிடும். அதனால் எதுவுமே இதுதான் நிரந்தரம் என்று நீ நினைக்காதே. சூழ்நிலைகள் மாறும் பொழுது அத்தனை விஷயங்களும் மாறிக்கொண்டே இருக்கும். அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை தந்து கொண்டே இருக்கும். உனக்கான நல்ல நேரம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக மாறிக்கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லா நேரமும் உனக்கான நல்ல நேரம்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்குள் இருக்கின்ற உன்னை அறிந்தால் இந்த உலகை வெல்லக்கூடிய வலிமை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த உலகத்தை வென்றுவிடக்கூடிய நிம்மதி உனக்கு நிச்சயமாக வந்துவிடும். துரோகத்தின் முதல் விதை அதிகபட்ச நம்பிக்கையிலிருந்துதான் தூவப்படுகிறது. அதனால் நம்பிக்கை என்பது எங்கே எப்படி வைக்க வேண்டும் என்பதில் உன் கவனம் வேண்டும். யார் என்ன சொன்னாலும் நம்பிவிடுவது உன் குணமானால் நிச்சயமாக வாழ்க்கை கண்ணீரைத்தான் உனக்கு பரிசாக கொடுக்கும். மிகுந்த மனவேதனைகளைத்தான் உனக்கு எப்பொழுதும் பரிசாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இந்த வாழ்க்கையை உனதாக்கி தருவதும் உனக்கே உனக்கானதாக மாற்றுவதும் என்றும் என்றென்றும் உன் கைகளில்தான் இருக்கின்றது. எந்த நேரத்திலும் நீ நடந்ததையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இனி நீ நினைத்தது அத்தனையும் உனக்கே உனக்கானதாக உன் மனநிலையில் மாற்றங்களை உருவாக்குவதாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.